இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் அன்பின் வாழ்த்துக்கள். யார் அந்த இயேசு கிறிஸ்து? யோவான் சுவிசேஷகம் ஒன்றாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்பதாவது வசனத்தை தியானிக்கும் பொழுது இயேசு கிறிஸ்து இஸ்ரவேலின் ராஜாவாக காணப்படுகிறார். மத்தேயு சுவிசேஷகம் இரண்டாம் அதிகாரம் இரண்டாவது வசனமும், யோவான் சுவிசேஷகம் பத்தொன்பதாம் அதிகாரம் பத்தொன்பதிலிருந்து இருபத்தி ரெண்டு வசனங்களும், மார்க்கு சுவிசேஷகம் பதினைந்தாம் அதிகாரம் இரண்டாவது வசனத்தை தியானிக்கும் பொழுது இயேசு கிறிஸ்து யூதருக்கு ராஜாவாக காணப்படுகிறார். வெளிப்படுத்தினல் பதினைந்தாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்தை பார்க்கும் பொழுது இயேசு கிறிஸ்து பரிசுத்தவான்களின் ராஜாவாக காணப்படுகிறார். சங்கீதம் இருபத்தி நான்காம் அதிகாரம் பத்தாவது வசனத்தை தியானிக்கும் பொழுது இயேசு கிறிஸ்து மகிமையின் ராஜாவாக காணப்படுகிறார். எபிரேயர் ஏழாம் அதிகாரம் இரண்டாவது வசனத்தை தியானிக்கும் பொழுது இயேசு கிறிஸ்து நீதியின் ராஜாவாக காணப்படுகிறார். எபிரேயர் ஏழாம் அதிகாரம் இரண்டாவது வசனம், ஏசாயா ஒன்பதாம் அதிகாரம் ஆறாவது வசனங்களை தியானிக்கும் பொழுது இயேசு கிறிஸ்து சமாதானத்தின் ராஜாவாக காணப்படுகிறார். வெளிப்படுத்தினல் பத்தொன்பதாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்தை தியானிக்கும் பொழுது இயேசு கிறிஸ்து ராஜாதி ராஜாவாக காணப்படுகிறார். ஆமென்.